வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அருமையான இந்த வெயில் காலத்துலேயே நம்ம வந்து சூப்பராக வந்து லைலான் சவ்வரிசியை வச்சு தான் நம்ம வந்து கூழ் வடகம் செஞ்சு சாப்பிட போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிராம் ஜவ்வரிசியில் நம்ம வந்து நூற்றம்பது வடகம் வரைக்கும் ரெடி பண்ணலாம். இது பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்குன்னு. வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து மாவு ஜவ்வரிசி வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அது இரநூத்தம்பது கிராம். எல்லோரும் சொல்லுவாங்க மாவு மாவு சவ்வரிசியில் தான் நம்ம வந்து வடகம் போடணும்னு. இல்லைங்க, லைலான் சவ்வரிசிலையும் சேர்த்து பண்ணலாம், நல்லா வரும். அது வந்து ஒரு கப்பு வந்து லைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம். இந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூழ் வடகம் வந்து அப்படி பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். இப்போ ரெண்டுமே ஒவ்வொரு பவுலில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா ஒவ்வொரு தண்ணி ஒரு தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஜவ்வரிசிலையுமே ஒவ்வொரு கப்பு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா இப்போ ஊறி வந்துருச்சு. எப்படி பொல பொலன்னு ஊறி இருக்குது பார்த்தீங்களா? மாவு மாவு ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் கணு குவான்டிட்டி கூட தெரியும். நம்ம வந்து லைலான் ஜவ்வரிசி வந்து குவான்டிட்டி கம்மியாக தெரியும், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து நான் வந்து ஒரு ஆறு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஆறு கப்பு தண்ணி சேர்த்து அதோடய நம்ம வந்து ஊற வச்ச ஜவ்வரிசிகளை நம்ம சேர்த்துக்குருவோம். இப்போ ரெண்டு ஜவ்வரிசிகளை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் மட்டும் வைங்க. ரெண்டு விசில் குறைஞ்சபட்சம் அஞ்சு நிமிஷத்துலேயே விசில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஆவி அடங்கினதுக்கப்புறம் மூடி திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப அரைச்சி கஷ்டப்பட்டு காய்ச்சி ரொம்ப நேரம்லாம் ஆக்க வேணாங்க. அஞ்சே நிமிஷத்துலேயே வந்து நல்லா ஜவ்வரிசி வந்து குழஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக திக்காயிரும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறுன வெந்த ஜவ்வரிசி எடுத்து நல்லா மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. மையா வரைக்கும் அரைச்சிக்கோங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பார்த்திங்களா, நல்லா இந்த மாதிரி வந்து ஸ்மூத்திங்காக நல்லா வலுவலுன்னு அப்படி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையும் அரைச்சதை ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். இதை பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அப்படியே கூழ் வந்து நல்லா தள தளன்னு அப்படியே அல்வா பதத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதுக்கு காரத்துக்கு நான் வந்து ஒரு பன்னெண்டு மிளகா வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிக்கோங்க. அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்ப்பாங்கள்ல, அதுக்கு வந்து நம்ம வீட்டிலே இருக்க மிளகாயவே இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுட்ரெல்லாம் ஆக்க வேண்டாம்.
முடிஞ்ச அளவு கொஞ்சம் அந்த விதைகளை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதோட ஒரு அரை கப்பு வந்து நான் கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வந்து இந்த கூழில் வந்து நம்ம வந்து உப்பு கலந்தோம்னா சேராமல் அங்கங்கே நிற்கும். அதனால் வந்து நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா அப்படி உப்பு கரையிற அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதையும் இதோட இந்த கூழோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் நல்லா இப்படி கலந்து மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். அதாவது நம்ம அல்வா எடுத்து சாப்பிடுவோம்ல, அந்த பக்குவம் தான் கரெக்டான பக்குவம். நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து ஒரு காட்டன் துணியிலையோ இல்லை நீங்கள் வந்து வடகம் போடுறதுக்குனே ஷீட் விற்கிதுன்னு சொல்கிறாங்க, நான் வந்து காட்டன் துணியில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டிலையே நீங்கள் வீட்டில் வந்து வெ அதாவது வெயில் தான் தேவையில்லைங்க. வீட்டுக்குள்ளே நம்ம வந்து நிழலான இடத்துல நல்லா வந்து இந்த மாதிரி காய வச்சு ஃபேன் கடியில் விட்டுட்டோம்னா ஒரு நாள் நைட்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து ரொம்ப ஃப்ளாட்டாக, அதாவது தகடு மாதிரி தட்டணும்னு வேண்டாம், ஒரு ரவுண்டு ஷேப் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் நைட்லேயே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி தொட்டு பார்த்தோம்னா எங்கேயுமே ஈரப்பதமே இல்லாமல் காஞ்சிருங்க. இதுக்கு வெயில் தேவையே இல்லை. நம்ம வீட்டிலே நிழல்லே காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா தெளிச்சுக்கோங்க பின்னாடி. ஏன்னா அந்த வடகம் வந்து நல்லா காட்டன் துணியில் நல்லா ஸ்டிப்பாக பிடிச்சிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் தண்ணி பின் சைடில் வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெதுவாக எல்லா பக்கமும் வந்து தண்ணி படுற அளவுக்கு நீங்கள் வந்து இப்படி தெளித்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த காட்டன் துணியில் ஒட்டாமல் அந்த மாதிரி வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி வந்து, ஆனால் கொஞ்சம் அப்படியே பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக எடுத்துட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். பாருங்கள், விரிசலே இல்லாமல் நல்லா கண்ணாடி மாதிரி தகடாக இந்த அளவுக்கு இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதே மாதிரியே எல்லாமே வந்து தண்ணி தெளித்தது பூரா வடகத்தை எடுத்து நீங்கள் வந்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அங்கங்கே கொஞ்சம் ஈரம் இருக்கும் நம்ம தண்ணி தெளித்தனால. இதை திருப்பி நல்லா வந்து வீட்டிலே நிழல்லே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் காய வச்சு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நல்லா காஞ்சிரும். வெயிலில் வெ வெயில் தான் தேவை, வெயிலில் வச்சு காய வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி வீட்டிலையே வந்து நம்ம காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வந்து வடைச்சட்டியில் எண்ணெயை காய வச்சுட்டு நீங்கள் ஒரு வடகம் அப்படி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். இதை பாருங்கள், ஒரு நம்ம மீடியமான சைஸ் வட்டம் தான் போட்டோம். ஆனால் வந்து வடகம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக நல்லா அழகாக பொரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி நீங்கள் டக்கு டக்குன்னு போட்ட உடனே பொரிஞ்சிருங்க. ரொம்ப நேரம்லாம் ஆக்க வேணாம். நம்ம போட்ட நிமிஷத்துலேயே பொரிஞ்சு அப்படியே மேலே வந்துடும்.
ஒன் சைடு அப்படியே நல்லா திருப்பி விட்டுட்டு அந்த சைடும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு, ஒரு தடவை பொரிஞ்சிரும், இருந்தாலும் திருப்பி விட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்து எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வடகம் வந்து நல்லா புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வெயில் காலத்தில் தான் அந்த வடகம் போடணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் எப்போ நினச்சாலுமே நீங்கள் வந்து இந்த ஜவ்வரிசி வடகத்தை போட்டு வீட்டில் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பொரியல் கூட்டு இதெல்லாம் வைக்காத நேரத்தில் டக்குன்னு ஒரு புளிச்சாறு வச்சோன்னு வச்சா கூட நீங்கள் இந்த வடகம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் அந்த இப்போ ஒடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி நல்லா கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி கையில் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணோம்னா அப்படியே தூளாக ஆயிரும். இது வந்து நல்லா வந்து ஆறு மாதம் குழந்த, ஒரு வருஷம் ஒரு வயசு குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து அப்பளம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குருங்க. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில்.